Hello friends, welcome to Sri Tamil channel. நாம் எத்தனை முறை தான் வீட்டில் பிரியாணி செஞ்சாலும் கல்யாண வீடுகளில் வைக்கிற அந்த பிரியாணி கத்திரிக்காய் டேஸ்ட்டு நமக்கு வரவே வராது. இந்த முறையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அப்படியே கல்யாண வீட்டு பிரியாணி கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும். இதை ஒரு முறை செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் எப்போ பிரியாணி செஞ்சாலும் இந்த கத்திரிக்காயை மறக்காமல் செய்வீங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து தாளிச்சுக்கங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். மிளகு கடுகு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து லேசாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக இந்த சமயத்தில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சள் தூள் இந்த சமயத்தில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் நல்லா கலந்து கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இதில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். அடுத்து இதில் நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கங்க. இந்த தக்காளியை எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே நாம் கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 300 கிராம் கத்திரிக்காயை காம்பு பகுதியை மட்டும் நறுக்கிட்டு மேல் பக்கம் ஒரு 6 பகுதியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கத்திரிக்காயை மட்டும் பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் கத்திரிக்காயை நீல வாக்கில் நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கங்க. மல்லித்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சிடுங்க. இந்த கத்திரிக்காய் முழுவதுமே நாம் லோ ஃப்ளேமில் தான் செய்ய போகிறோம். அதனால் அடுப்பை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி வச்சுருங்க. ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்பப்போ இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க, அடி பிடிக்காமல் இருக்க. திரும்பவும் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
கத்திரிக்காயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக ஆனதுக்கப்புறமா தான் நாம் அடுத்த பொருள் சேர்க்கணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா காரம் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, மீடியமான காரத்தில் இருக்கும். இப்போ இந்த மிளகாய்த்தூளை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு நிமிஷத்துக்கு லேசாக இந்த மிளகாய்த்தூளோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அடுப்பை கடைசி வரைக்கும் நாம் அதிகப்படுத்தவே கூடாது. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்து இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவில் புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கங்க. ஒரு 3/4 கப் தண்ணியில் புளியை நல்லா கரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் நாம் திரும்பவும் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இடையில இடையில அதே மாதிரி திறந்து நல்லா கலந்து விட்டுக்கங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளை லேசாக வறுத்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக வெள்ளை எள்ளு தான் சேர்க்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். அடுத்து அதே மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா புளியோட பச்சை வாசனை போய் கத்திரிக்காய் கிரேவி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச வேர்க்கடலை எள்ளு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்பவும் மூடி போட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக விட போகிறோம். இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. வேர்க்கடலை எள்ளு சேர்க்கறதுனால சட்டுன்னு அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான டெக்ஸ்சரில் பிரியாணி கத்திரிக்காய் மணக்க மணக்க ரெடியாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்க, நல்லா தக தகன்னு கத்திரிக்காய் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோருடைய ஃபேவரட்டான பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.